நம்ம சரிகமபாவுடைய சீனியர்ஸ் போரை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே பெரிய அளவுல மக்களை கவர்ந்திருக்கு. அதற்கு முக்கியமான காரணமே இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல சாதாரண பாமர மக்கள்ல இருந்து நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் வந்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்து வெற்றி பெற்று இருக்காங்க. இது இந்த சீசன் மட்டும் இல்லாம இதற்கு முன்னாடி நடந்த பல சீசன்லயும் இது நடந்திருக்கு. அப்படிதான் இலங்கையிலிருந்து வந்த அசானி, டைட்டில் வின்னரா வெற்றி பெற்ற பார்வையற்ற புருஷோத்தமன் எல்லாருமே இன்னைக்கு வாழ்க்கையில வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படி இருக்க இந்த வாரத்தினுடைய காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே வித்தியாசமா Saregamapa Sangamam நடக்குது. இதுல நம்ம Super Singer Seniors four போட்டியாளர்கள் எல்லாருமே இதற்கு முன்னாடி நடந்த Saregamapa season, little champ season எல்லாத்துலயும் வெற்றி பெற்ற பாடகர்கள் வந்து அவங்களோட அற்புதமா பாடி அசத்திருக்காங்க. அந்த வகையில இந்த சீனியர் சீசன் போரை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்தாலும் தன்னுடைய அசாத்தியமான திறமையினால அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க பாடகர்களான Balamurugan, Veerapandi மற்றும் Indrajith அவர்கள் எல்லாரும் இதற்கு முந்தைய சீசன் போட்டியாளர்களோடு சாம சூப்பரா சேர்ந்து பாடி அசத்திருக்காங்க. இந்த நிலையில நம்ம சரிகமபாவுடைய இந்த வார காம்படிட்டிவ் ரவுண்டான Saregamapa சங்கமத்துல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்தது. அதுல ரொம்பவே முக்கியமான விஷயம் தான் சீசன் த்ரீயோட டைட்டில் வின்னரான பார்வையற்ற புருஷோத்தமன் அவர்கள் அற்புதமா பாடி அசனோட மட்டும் இல்லாம அவர் வாழ்க்கையில வெற்றி பெற்ற விஷயங்கள்லாம் ரொம்பவே அற்புதமா பகிர்ந்துகிட்டு ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சுட்டாரு. அந்த வகையில நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான சரிகமப புருஷோத்தமன் அவர்கள் குக்கு படத்துல சந்தோஷ் நாராயணுடைய இசையில ஷான் ரோல்டன் மற்றும் திவ்யா அவர்கள் பாடிய மனசுல சூற காத்துன்ற ஃபேவரட்டான மெலடி பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருகு அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே சாம சூப்பரா பாடி அசத்திருந்தாரு. அதை தொடர்ந்து அவர் சொல்லும் போது இந்த சரிகமப டைட்டில் வின்னரா வெற்றி பெற்று பத்து லட்ச ரூபாய் பரிசு தொகை வாங்கின பிறகு நிறைய கச்சேரிகளையும் பாடி அதன் மூலமா சம்பாதிச்சு சொந்தமா ஒரு வீடை கட்டியிருக்காரு. அதை பத்தி பேசும்போது அவர் இதுக்கப்புறம் எங்க அம்மா கால்வலி இல்லாம நிம்மதியா இருப்பாங்க, அதே நான் வாழ்க்கையில பெற்ற வெற்றின்னு சொல்லி ரொம்பவே கண்கலங்க பகிர்ந்திருக்காரு. இதை பார்த்து அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே கண்கலங்க பேச அதுல குறிப்பா Srinivas அவர்கள் சொல்லும் போது இதுதான் சரிகமபாவுடைய உண்மையான வெற்றின்னு சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் முடிய உடனே நம்ம புருஷோத்தமன் அவர்கள் நான் வெற்றி பெற்றவன்ற பாடலை எடுத்து அதை ரொம்பவே சந்தோஷமா பாடியிருந்தாரு. இதை பார்த்த நடுவர் கார்த்திக் அவர்கள் மேடைக்கு ஓடி வந்து அவர் கூட சேர்ந்து இந்த பாடலை வேற லெவல்ல பாடி தெரிக்க விட்டு இருந்தாரு. இது உண்மையிலே இந்த வாரம் சரிகமபாவுடைய செம்ம கூஸ் பம்ப் மூமெண்டா இருந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் இதுல நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் பாடி வாழ்க்கையில வெற்றி பெறதை பத்தியும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல டைட்டில் வின்னரா வெற்றி பெற்ற பார்வையற்ற புருஷோத்தமன் அவர்கள் இப்ப வாழ்க்கையிலேயே வெற்றி பெற்றிருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.